எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நம்பீஸ் எப்படி இருக்கீங்க? வெற்றி துரைசாமி, சைதை துரைசாமி அவருடைய சன், அஃப்கோர்ஸ் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு ஒரு ட்ராவல் போனார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இறந்துட்டார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அவருடைய டெத்துக்கு நடிகர் அஜித் அவர்கள், ஷாலினி ரெண்டு பேரும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. விஜயகாந்த் அவர்களோட அந்த நிகழ்வுக்கு ரெண்டு பேருமே வரல. ஸோ இதுதான் இன்றைக்கி டாபிக். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனையும் அப்போ தான் உங்களுக்கு வரும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த மேட்ரு, ஒருத்தருடைய இறந்த விஷயத்துக்கு ஒருத்தர் போகிறதும் போகாமல் இருக்கிறதும் அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அப்படியே வச்சுக்கிட்டா கூட ஓகேங்களா. எனக்கு இப்போ இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்ட கேள்வி கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீடியாவில் உட்காந்து பரதேசித்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவர் என்ன தான் செஞ்சாலும் அவரை வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டை சொல்லி அவரை வந்து அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, அவர் வந்து சரியான ஆள் இல்லைன்னு எப்படியாவது நிரூபிக்க பார்க்கறது. இதே ஒருத்தரை பிடிக்குது அப்படின்னா அவர் என்ன பண்ணாலும் அதுக்கு முட்டு கொடுக்கறது. இந்த முட்டு கொடுக்குற மூதேவிங்க இருக்கிறனால தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்னை வரைக்கும் ஒரு நல்ல தலைவனை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இதை அப்படியே கட் பண்ணிட்டு விஜயகாந்தோடைய அந்த இரங்கல் நிகழ்ச்சிக்கு வந்து அஜித் அவர்களால், அவர் துபாயில் இருக்கார், அவர் துபாயில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காருன்னு எல்லா சோசியல் மீடியாலையும் வீடியோஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஃபோட்டோ வீடியோ கேமரா எடுக்காதீங்கன்னா அவர் வந்து கட் பண்ணதெல்லாம் பார்த்தோம். பட் அதே இரங்கலுக்கு விஜய் அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். அந்த இடத்துல என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்ததுக்கு பயங்கரமாக அவர் வந்து வெளில போ, நீ துரோகி, உனக்கு நன்றி இல்லைன்னு கோஷம் போட்ட அந்த கூட்டம், அது பத்தும் பத்தாததுக்கு செருப்பு எடுத்து வேற தூக்கி அடிச்சிட்டாங்க. எதையுமே மனுஷன் பொருட்படுத்தாமல் அடுத்த நாள் தூத்துக்குடி போயிட்டு அவர் செய்ய வேண்டிய மக்கள் பண்டு தொண்டுகளை செஞ்சிட்டு இருந்தார். அது போக விஜயகாந்தோடைய வீட்டுக்கும் இரங்கலுக்கும் போய் அவருடைய படத்துக்கு அஞ்சலி செலுத்தியும் வந்திருக்காரு விஜய் அவர்கள். இது வந்து பெரிய சோசியல் மீடியாவில் யாரும் போடல, இப்போ தான் ரீசெண்டாக ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு மனுஷன் ஏன் போகல வைக்கல அப்படின்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். ஒருத்தர் வந்து போகணும்னு ஆசைப்பட்டு போக முடியாமல் போனதுக்கும் பல காரணம் இருந்திருக்கும். பட் அதெல்லாம் இந்த மீடியாவில் உட்காந்து பேசுகிற நாதாரிங்க யாருமே, முக்கியமாக இந்த மீச ராஜேந்திர, அப்புறம் ஒரு பேட்டியில் இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பையனை பற்றி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அவன் பேசின விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா?
இப்போ அஜித் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கலுக்கு வரல. இத்தனைக்கும் சேம் இண்டஸ்ட்ரி. விஜயகாந்த் வந்து ஒரு டாப் மோஸ்ட் ஹீரோ ப்ளஸ் நடிகர் சங்க தலைவர், நிறையா விஷயங்கள் செஞ்சிருக்காரு. நடிகர் சங்கத்துடைய கடனெல்லாம் திருப்பி எடுத்து கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காரு. ஈவன் அஜித் அவர்களுடைய பல கஷ்ட நேரத்தில் விஜயகாந்த் அவர்கள் சப்போர்ட்டும் பண்ணியிருக்காரு. இவ்வளோ இருந்தும் பட் விஜயகாந்தோடைய இரங்கலுக்கு அவர் வரல. பட் அவருக்கு எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, அவர் வந்து அவர்கிட்ட வரலைன்னா ஏன் அவரை பற்றி பேசணும், அது அவருடைய விஷயம். அது இல்லாமல் அவர் வந்து பிரேமலதா அவர்களை பார்க்கறதுக்கு வந்து டைம் கேட்டாராம். அது எந்த டைம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் 2 மணிக்கு கேட்டாராம். ஏன்னா கூட்டம் வந்துருமா, மக்கள் வந்து கூடிடுவாங்களாம், அதனால அஜித் அவர்களுக்கு அலர்ஜியா, ஸோ அதனால வந்து டைம் கேட்டார் அப்படின்னு ஒரு புருடா விட்றாங்க. ஃபோனில் பேசினாருனாங்க, இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாங்க. ஆனால் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தின ஒரு மனுஷனை செருப்பால் அடித்தாங்க. இந்த நாயெல்லாம் இந்த பரதேசிகளை என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள், என்ன பண்ணலாம், இவங்களை என்ன பண்ணால் சரியாகும்? ஸோ இது மாதிரி இப்போ இவர் இங்கே வந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னால் அப்படி கிடையாது. இது இவருடைய நண்பர் வெற்றி அவர்கள் நண்பர். வெற்றியை பற்றி நம்ம நிறைய நியூஸ் நம்ம கேள்விப்பட்டோம். என்னென்னா பார்த்தீங்கன்னா மனிதநேயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் ஒன்று வச்சு அதில் நிறையா பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு நல்ல வசதியான ஃபேமிலி தான். ஏன்னா சைதை துரைசாமி அப்படின்றவர் வந்து எல்லாருக்கும் தெரியும், மேயராக இருந்தவர், அம்மா காலத்துலேருந்து இருந்தவர். இப்போ இபிஎஸ் ஓபிஎஸ் வந்ததுக்கப்புறம் அரசியலை விட்டு வேலைக்கு ஒதுங்கி சைலண்ட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபினா அந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி, காடுக்கு மலை இப்படி அலையிற மாதிரி ஒரு பேஷன் உள்ள ஒரு மனுஷன். அவர் வந்து ஒரு படமும் எடுத்திருக்காரு, 2021 ஒரு படமும் எடுத்திருக்காரு. அது நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எல்லா நியூஸையும் பார்க்குறோம். மனுஷன் நல்ல மனுஷன் தான், நல்ல மனுஷன். இறந்துட்டாப்புல, நண்பர் இறந்துட்டாப்புல, அஜித் அவர்கள் வந்துட்டார், பிரச்சனை கிடையாது. பட் இந்த இடத்துல தான் நம்ம கேட்குறேன், இங்கே வர முடிஞ்ச அஜித் அவர்களுக்கு நண்பர் தான் ஒத்துக்கிறேன், நண்பர் இறந்துட்டாரு, போயிட்டு வந்துதான் ஆகணும், அது வர்றீங்க. பட் விஜயகாந்த் அவருடைய இடங்களுக்கு வரல அப்படின்னும் போது அதற்கான காரணம் என்னன்னு அவருக்கு தானே தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த காரணம் உண்மையா பொய்யான்னு நமக்கு அரசு ஆராய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவருக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு விஜய் கார்னர் பண்ணுற மூதேவிகளை என்ன பண்ணலாம்? இந்த இரங்கல் அவர்களுக்கும் விஜய் அவர்கள் போயிருக்காரு. பட் என்ன, இருக்கிற கூட்டத்தை பார்த்து தளபதி வர்றாருன்னு தெரிஞ்சோடனே கூட்டம் அங்கே கூடிருச்சு. சரி, இந்த கூட்டத்தை நம்ம இதுக்கு மேலே டிஸ்டர்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தளபதி அங்கேருந்து எஸ்கேப் போயிட்டாரு. அவர் சர்வபூசி அண்ணந்து போயிட்டு தகவலை சொல்லிட்டு அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி வந்தார், பட் கூட்டத்தை பார்த்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் தளபதி அவர்கள் அவங்க அப்பாயிட்ட ஃபோனில் பேசுனது வச்சதெல்லாம் அது அடுத்த கதை. ஸோ இந்த இடத்துல தளபதி அவர்கள் போனாலுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னா உடனே ரிட்டர்ன் வந்துடுவாரா, விஜயகாந்துக்கு போனாரா அப்போ இங்கேயும் போல, ஸோ இதுக்கு வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரா, இது வந்து ஒரு மாதிரி வேற மாதிரி சீன் போர்ட்ரே பண்ணுறாரா, இப்போ அரசியல் நுழைஞ்சாலும் எப்படிலாம் பேசுகிறாங்க, எப்படிலாம் பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. என்ன பண்ணலாம் இவங்கெல்லாம்?
உண்மையாலுமே அஜித் வந்து நல்ல மனுஷன், நல்ல பண்பு எல்லாமே இருக்கிற மாதிரியா தெரிஞ்ச ஒரு ஆள்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் நம்ம பார்த்துருக்கோம், ஸ்ரீதேவி டெத்துக்கு போயிருக்காரு, ஓகேங்களா. அதற்கப்புறமா இப்போ அவரோட ஃப்ரெண்டுக்கு டெத்து வந்திருக்காரு. ஓகே, பைக் ரைடு போகிறாரு, மோட்டார் பைக் போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் நிறைய நடிகர்கள், விஜயகாந்தா இருக்கட்டும், மனோபாலாவாக இருக்கட்டும், எஸ்பிபியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நடிகர்கள் இறந்து போனாங்க. எந்த ஒரு நடிகர் இடத்துக்குமே வந்து அஜித் அவர்கள் வந்ததில்லை. அப்போ இது என்னன்னு சொல்லுவீங்க? அவர் துறையை சார்ந்தவர் தானே, அவர் அந்த துறையில் தானே இருக்காரு. இப்போ வெற்றி அவர்கள் வந்து ஒரு பைக் ரைடராகவும் ஒரு பேஷனட் ஃபோட்டோகிராஃபரும் இருக்கிறனாலையோ இல்லை ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறனாலையோ அவர் போகிறாரா, இல்லை மற்றவங்களாம் வந்து பிடிக்கல அப்படின்றனால போகாமல் இருக்கிறார்? என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் அஜித் அவர்கள் இருக்காரு? ஸோ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன வேணா இருந்துட்டு போகணும். நான் அதை வந்து குறை சொல்லலை, ஏன்னா அவரோட பிரச்சனை அது. பட் அவருக்கு முட்டு கொடுத்துட்டு மூதேவிங்க தளபதி வந்து கார்னர் பண்ணுறீங்க பாருங்க, உங்களை தாண்டா செருப்பால் அடிக்கணும். அதான் இங்கே கடுப்பாகுது. உங்களுக்கு பிடிச்ச நடிகரை நீங்கள் கொண்டாடணும்னா தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஆனால் அதற்கு இன்னொருத்தரை டார்கெட் பண்ணி டவுன் பண்ணுறதுக்கு பண்ணாதீங்க. அதை தான் இங்கே சொல்லிகிட்டே இருக்கோம். அதை தான் திருப்பி திருப்பி நான் என்னோட வீடியோவில் எல்லா வாட்டியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட எண்ணங்கள் இருக்குது. நான் இதை தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்ற அவருடைய மைண்ட் செட்டு. நம்ம யாரும் யாரையும் வற்புறுத்த முடியாது. பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒருத்தர் சினிமாவில் இருக்கும்போதும் அவரை தான் டார்கெட் பண்ணீங்க. அவர் நடிக்கிற படங்களை வந்து மோசன்றது, படம் சரியில்லைன்றது, எப்படியாவது ஓட விடாமல் பண்ணிடலான்னு என்னென்னமோ பண்ணி பார்த்த தாயிலிங்க, எதுவும் முடியல. இப்போ அரசியலுக்குள்ள வர்றாருன்னு ஒரே ஒரு அறிக்கை தான் விட்டார். இன்னைக்கு பார்த்தா இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவருக்கு என்ன தகுதி இருக்குது? அவர் வந்து ஜெயிச்சிடாரா, அவர் வந்து கிழிச்சிடாரா, அவர் வந்து பண்ணிடுறாரா? வரட்டும், வந்ததுக்கப்புறம் பாருங்கடா. இப்போ இவன் வரும்போதே அலறீங்க. அதுக்குள்ளே ஒருத்தன் அஜித் அவர்கள் அரசியலில் வர்றாரு, வரட்டும் வாங்க. அதாவது விஜய் அவர்கள் இப்போ உள்ள வர்றாருன்னு அதுக்கப்புறம் அஜித் அவர்கள் வர்றாருன்னா நோக்கம் என்னன்னு தெரியணும்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இடத்துல ஒரு புரிதல் வந்துடுது இல்லை. இப்போ தமிழ்நாட்டை தமிழன் ஆள்றதை வந்து மற்றவனுங்க பிடிக்கல அப்படின்றதான் இங்கே பிரச்சனை. அப்போ வந்தேரி உள்ள விட்டது தமிழன் தானே. அப்போ அவங்கள வந்து விளக்கமாத்த கொண்டு அடித்தா என்ன தப்புன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ வந்து ரஜினி அவர்கள் அரசியலுக்குள்ள வருவதை வன்மையாக கண்டிச்சார் சீமான். பட் இப்போ அவர் வந்து கண்டிக்கல. ஏன்னு கேட்டால் அவர் நான் வரல, நான் சினிமாவில் இருந்துக்கிறேன்னு போயிட்டார். போ, சினிமாவில் இருங்க, சந்தோஷமாக நடிங்க, சம்பாதிங்க, போங்கடா. தமிழ்நாட்டுக்கு ஏன் வர்றீங்க? அதான் நீங்கள் கொஸ்டின். இப்போ இதே மாதிரி அஜித் அவர்கள் வந்து திருப்பியும் அரசியலுக்குள்ள வர்றாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சுன்னா அப்போ அஜித்தோட நிலைப்பாடு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, நல்லவர், சுயநலமற்றவர், எல்லாருக்கும் உதவி பண்ணுறவர், மக்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறன்றதெல்லாம் பொய்யாயிரும்ல. ஏன்னா விஜய் அவர்கள் வரதுக்கு முன்னாடியே அஜித் அவர்கள் வந்திருக்கணும். இன்னும் கேட்டால் அவருடைய படங்களில் கூட அவர் சோசியல் மெசேஜ் சொல்கிறது கிடையாது. அஜித் அவர்கள் தன்னுடைய ஃபேன்ஸை கூட நல்வழிப்படுத்தி கொண்டு போகணும்னா அது கூட அவர் செய்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் அவர்கள் படங்கள் வந்து சூஸ் பண்ணி சில டைம் நடித்தார். மங்காத்தா போட்ட படங்களாக இருக்கலாம், இருந்துட்டு போட்டும். பட் இருந்தாலும் என்னைக்கு நடக்கிற கரண்ட்டில் நடக்கிற எந்த விஷயமும் அவர் படத்தில் அவர் பேசுறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட நடிகர் தான் நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. நடிகனா கொண்டாடிக்கிங்க.
ஆனால் தமிழ்நாட்டுடைய தலைவராக ஒரு இடத்துல வந்து இப்போ விஜய் அவர்கள் உட்காந்துருக்காரு. அவருக்கு ஈக்குவலாக கம்பேர் பண்ணி பேசி அவரை வந்து மட்டப்படுத்தாதீங்க. அதை ஏன்டா செய்கிறீங்க எச்ச பசங்களா? இந்த மீடியாவில் உட்காந்துட்டு இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த மீசை ராஜேந்திர மாதிரி ஆள்லாம் பார்த்தீங்கன்னா அவன்லாம் அந்த இடத்துல சிறப்பால் அடிக்கணும். ஏன்னா அவன் அவ்வளோ வன்மம் வச்சுருந்தான் விஜய் மேல். இப்போ எங்கே போச்சு அவனுக்கு? இப்போ அவனை கூப்பிட்டு கேட்கணும், ஏடா உங்கள் ஆள் இறங்களுக்கு வரல இங்கே போயிருக்கேன் என்ன பண்ணேன்னு. அவனே செருப்பு கட்டி அந்த ஆளே அடிச்சுக்க வேண்டியதான். ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவன் தான் வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே கிடையாது. ஸோ எனியோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள் இனி தலைவராகிட்டார். அவர் பல இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும், மக்களை போய் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. பட் ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள் போகிற இடத்துலலாம் போய் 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 நீங்கள் மொத்தமாக குமிஞ்சிட்டீங்க அப்படின்னா அவருடைய வேலையை அவரால் செய்ய முடியாது. அதற்கு நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடாது. நீங்கள் எங்கே போனாலும் போகிற இடத்துலலாம் அவர் நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அவர் இனி வருங்காலங்களில் அவர் வந்து மக்களை போய் பார்க்கணும், மக்கள்கிட்ட பேசணும், மக்கள்கிட்ட போய் அவர் வைக்கிற கொள்கையை எடுத்து சொல்லணும். இதற்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்கணும். நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்காம அவர் பின்னாடியே சுற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவருடைய செயலை என்னன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அவருக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்டு ஸோ அவரும் அவர் வேலையை பார்ப்பார், அவர் சார்பாக நீங்களும் வேலையை பாருங்கள். என்னை போன்றவர்களும் எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் செய்கிறோம். ஸோ டோட்டலாக ஒரு ஒர்க் நடக்கணும். அதை விட்டுவிட்டு எல்லா இடத்துலையும் போய் கூட்டினீங்கன்னா இப்போ பாருங்கள், இரங்கலுக்கு வந்தவர் கூட்டத்தை பார்த்து வர முடியாமல் போயிட்டார். இந்த பேர் யாருக்கு கெட்ட பேர் ஆகும்? தளபதி அவர்கள் தான். ஸோ இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்குங்க. ஏன்னா புரியாமல் நிறைய பேர், நிறையா ஃபேன்ஸு, நடிகரோட ஃபேன்ஸ் சுற்றி திரியிறாங்க. அவங்கள மாதிரி நீங்களும் முட்டாளாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் உங்ககிட்ட இந்த டயத்தில் சொல்லி ஆசைப்பட்றேன். ஸோ அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off. See you, take care. Bye.